கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேதம் அறிவோம் என்ற நிகழ்ச்சியிலே மறுபடியும் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் நம்ம புதிய ஒரு செய்தி தலைப்பிலே நம்ம உங்களை சந்தித்து இந்த காரியத்தை குறித்து நம்ம தியானிக்கிறோம். மதிப்புரிய தேவனுடைய தீர்க்கதரிசி ஐயா வின்சென்ட் செல்வகுமார் அவர்கள் பிரசங்கபீடம் நிகழ்ச்சியிலே பேசுகிற ஒரு சிறிய அந்த ஒரு மணி நேர செய்திகளில் பேசப்பட்ட சில சில வசனங்களை வைத்து நாம் அதை இன்னும் அதிகமாக மேலதிகமாக தியானிக்கும்படியே கடந்து வந்திருக்கிறோம். நிறைய பேர் இது குறித்து நீங்கள் மெயில் அனுப்புகிறீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நாளிலே இந்த காரியத்தை வாய்க்க பண்ண நன்றி செலுத்துகிறோம். நாம் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்பாக நம்ம மத்தியிலே வந்திருக்கிற நம்முடைய சகோதரர்களை உங்களுடைய நான் அறிமுகப்படுத்துகிறேன். பிரதர் செந்தில், பிரைஸ் Lord.
Praise the Lord.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர் செந்தில். ரொம்ப அநேக நாட்கள் அப்புறம் உங்களை பார்க்கிறோம். Danny brother, praise Lord.
Praise Lord.
நல்லா இருக்கீங்களா?
கர்த்தருடைய கிருபையினால.
Praise Lord. Praise எப்படி இருக்கீங்க?
பிரைஸ் லார்ட், நல்லா இருக்கேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராபின் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பிரைஸ் லார்ட், நல்லா இருக்கேன்.
ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க. இன்றைக்கு நம்ம ஒரு புதிய தலைப்புக்குள்ளே நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்ம இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு முறை போகும்போது பார்த்தீங்கன்னா ஐயா பேசுகிற ஒரு கிளிப்பிங் இருக்கும். அந்த கிளிப்பிங்கை பார்த்து விட்டு நம்ம கடந்து போவோம். அது போவதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியுடைய செய்தியின் சாரம்சம் என்ன என்பதை நம்ம பார்த்து விட்டு அதுக்கப்புறம் அந்த கிளிப்பிங்கை பார்க்கலாம். இதில் வந்து ஐயா அதில் பேசியிருக்கிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழைக்கப்படாத ஊழியங்களை குறித்து ஐயா அதில் பேசியிருக்கிறார்கள். நம்ம பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதில் ஐயா பேசும்போது ரோமர் நிருபம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், அசதியாக இராமல் ஜாக்கிரதையாக இருங்கள், ஆவிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்ற இந்த வார்த்தையை வச்சு தான் அந்த செய்தியை அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு அழைக்கப்பட்டு தான் ஊழியம் செய்ய முடியுமா? அழைக்கப்படாமல் ஊழியம் செய்ய முடியாதா? பலர் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அழைக்கப்படாமலே ஊழியம் செஞ்சால் அது ஒரு பெரிய ஆபத்து, பேராபத்தாய் முடியும் என்று. அது ஒரு வசனத்தை வேற கோடிட்டு காட்டுவார்கள். நீங்கள் பார்த்திருப்பீங்க, ஆரோனை போல ஒரு அழைக்கப்படாவிட்டால் இந்த கனமான ஊழியத்தை எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி நம் பல இடங்களில் நம்ம அந்த வசனத்தை வார்த்தை குறித்து பேசுவதை கேட்டிருப்போம். அப்படி என்றால் அதில் ஐயா பேசியிருக்காங்க. அப்படி என்றால் கர்த்தருக்கு என்று ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் அழைக்கப்பட்டாதான் ஊழியம் செய்யணுமா? அழைக்கப்படாமல் ஊழியம் செய்யக்கூடாதா? அழைக்கப்படாமல் ஊழியம் செய்தால் ஒருவேளை அது பாதிப்பு உண்டாகுமா என்பது குறித்து தான் ஐயா நிறைய பேசியிருக்காங்க. நாம் அந்த செய்தியின் சாரந்து போர் முன்பாக, ஐயாவோட கிளிப்பிங்கை பார்க்கும் முன்பாக, அழைக்கப்படாத ஊழியங்கள் இருக்கிறதா? நமக்கு நிறைய தெரியாது. ஆனால் ஐயா பேச பேச பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பலர் பேசுகிற வார்த்தையில் பலர் சொல்கிற காரியங்களை பயங்கர ஒரு ஆச்சரியமான காரியம். அப்படியானால் இவர்கள் எல்லாரும் அழைக்கப்படாமல் தான் அந்த ஊழியத்தை செய்கிறோமா? அப்போ அழைக்கப்படாமல் செய்யும்போது ஒரு ஆபத்து இருக்கிறது, ஒரு பிரச்சனை வருகிறது, ஒரு நெருக்கம் வருது, போராட்டம் வருது. அது மாத்திரம் இல்லை, அழைக்கப்படாமல் ஊழியம் செய்தால் கர்த்தர் கணக்கு கொடுக்க வேண்டுமே. எப்படி இப்படிப்பட்ட பல காரியங்கள், பல விவாதங்கள், பல கேள்விகள் எழுவது உண்டு. நாம் இன்றைக்கு பார்க்க போகிற காரியம், அழைக்கப்படாமல் ஊழியம் செய்ய முடியுமா? அது குறித்து ஐயா என்ன பேசியிருக்கான்னு பார்க்க போகிறோம். வாங்க அந்த கிளிப்பிங்கை பார்ப்போம். அதற்கு பின்பாக நாம் சகலோடு இணைந்து இன்னும் மேலதிகமான காரியங்களை தியானிக்க கடந்து போவோம். வாங்க கிளிப்பிங்கை பார்க்கலாம்.
ரோமருடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 11வது வசனத்துல இருக்கு. அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இது மூணும் தனித்தனி காரியங்கள் போல காணப்பட்டாலும் மூன்றுக்கும் இடையில ஒரு லிங்க் இருக்கு. என்ன தெரியுமா? கர்த்தருக்கு நீங்கள் ஊழியம் செய்யும் போது உங்கள் ஆவியிலே உங்களுக்கு அனல் உண்டாகி விடுகிறது. ஒரு மனிதன் வேலை செய்யும் போதுதான் அனல் உண்டாகும். அப்ப ஊழியம் செய்யும் போது அதே போல ஆவியிலே ஒரு அனல் உண்டாகிறது. கர்த்தருடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லும் போது, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்போது நாமும் நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம்.
என்ன நேயர்களே, ஐயா பேசுறதை கேட்டீங்களா? அழைக்கப்படாத ஊழியர்களை குறித்து ஐயா பேசியிருக்காங்க. நம்ம அழைக்கப்பட்ட ஊழியர்களை பார்க்கும்போது அந்த 2 பேர் 1:10 சகோதரியை உங்கள் அழைப்பையும் உங்கள் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்த ஜாக்கிரதையா இருங்கள், இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை என்று 2 பேர் 1:10 வாசிக்கிறோம். அப்படியானால் அழைக்கப்பட்டு செய்கிற ஊழியம் ஒன்று இருக்குது, அழைக்கப்படாமல் செய்யப்படுற ஒரு ஊழியம் ஒன்று இருக்கின்றதை ஐயா வெளிப்படுத்தி பேசினாங்க. அதில் முழு செய்தி நீங்கள் பார்க்கலானால் அதில் அழைக்கப்படாமல் செய்யப்படுற ஊழியங்கள் என்ன அப்படின்றத நீங்கள் அந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்க்கும்போது தெரிந்து கொள்ளலாம். அதில் அழைக்கப்பட்டு செய்கிற வேலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியும், ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஒரு கம்பெனிக்கு போகிறோம், இதுக்குன்னு உங்களை வந்து டிசைன் பண்ணி இதற்காகவே பிரத்யேகமாக ஒரு வேலைக்கு உங்களை அழைப்பாங்க. அது வந்து நம்ம அழைக்கப்பட்டு செய்கிற ஊழியம். அழைக்கப்படாமல் செய்யப்படுற ஊழியத்தை குறித்து பார்க்கும்போது ரெண்டு விதமாக ஐயா அதை பற்றி சொல்லியிருக்காங்க. தீர்க்கதரிசி அதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அழைக்கப்படாமல் செய்யப்படுற ஊழியம் அது வந்து ரெண்டு விதமாக இருக்குது. தேவன் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாய், தேவன் நம் நேசிக்கிற நிமித்தமாய், தேவன் வைத்திருக்கிற அந்த அளவில்லாத கர்த்தர் நமக்கு பாராட்ட அந்த கிருபை நிமித்தமாய், தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல ஒருவர் அழைக்கப்படாமலே ஊழியம் செய்யலாம். அழைக்கப்பட்டு ஊழியம் செய்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யேகமாய் ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் ஒருவனும் அந்த கனமான ஊழியத்தை செய்ய முடியாதுன்னு சொல்றாங்களே, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்ட ஊழியம் என்ன அப்படின்னா, எஜமானுக்கு செய்கிற வேலை, எஜமானுக்கு செய்கிற ஊழியம், அது அழைக்கப்பட்டு செய்கிற ஊழியங்கள். அதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதை குறித்து நிறைய நம்ம சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட பேசி மேலதிகமான காரியம் அழைக்கப்படாத ஊழியங்களை குறித்து வேதத்தில் எங்கெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்த்து நம்ம கடந்து போவோம். வாங்க, நம்ம லிஸ்ட்டை கடந்து போவோம், நம்ம சகோதரர்களை சந்திப்போம். என்ன பிரதர், எல்லாத்தையும் பார்த்தீங்க, உங்களுக்கு நிறைய கேள்விகள் வந்திருக்கும். ஐயா பேசின காரியம் பத்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிரதர் ஜான்சன்?
நான் அழைக்கப்படாத ஊழியம்னா, இப்போ நம்ம வேதத்துல பார்த்தோம்னா, எஸ்தர் ராஜாத்தி அவங்க இதுல பார்த்தீங்கன்னா, 7 தாதிமார்கள் இருக்கிறாங்க. எஸ்தர் ராஜாத்தி வந்து அழைக்கப்பட்டவங்க. இஸ்ரவேல் ஜனங்கள்ல ஒரு தீமையை சந்திக்கும்போது மொர்தெகாய் சொல்றாரு, இதற்காக நம்ம உபவாசம் பண்ணி ஜெபிக்கணும்னு சொல்லும்போது
கரெக்ட். அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இப்போ எஸ்தருக்கு வந்து தன்னுடைய இன மக்களை குறித்து, யூத மக்களை குறித்து ஒரு பாரம். ஏன்னா அந்த தேசத்தின் ஜனங்கள் அழிக்கப்பட போகிறாங்க, ஒரு பெரிய தீமை வரப்போன்னு சொன்னவொன்னே அவன் 3 நாள் புசியாமலும் குடியாமலும் இருந்து ஜெபித்தார்கள். அவங்க வந்து அவங்க மேலே விழுந்த பாரத்து நிமித்தமாய், அது ஒரு கடமை நிமித்தமாய், தன் ஜனங்கள் அழிய போகிறன்ற நோக்கத்தில் அவங்க இருந்ததுனால அந்த உத்தரவாதம் எடுத்து ஜெபித்தாங்க. ஆனால் கூட இருந்த அந்த 7 தாதிமார்களுக்கு அவங்க சொந்த ஜனங்கள் கிடையாது, அவர்கள் யூதர்கள் கிடையாது, அவர்கள் இஸ்ரவேலர்கள் கிடையாது. ஆனாலும் அவர்களுக்குள்ளே இவரோடு இணைந்து அந்த ஊழியத்தை செய்தாங்க. அப்போ இணைக்கப்பட்டவர்கள் வேற, அழைக்கப்பட்டவர்கள் வேற. அழைக்கப்பட்டு செய்கிற ஒரு ஊழியம் என்பது வேற மாதிரி இருந்துச்சு. அவங்க வந்து அதற்காக கிரியை நடப்பித்தார்கள். அவங்களுக்கு உபவாசம் இருந்தாங்க, அவங்களுக்காக ஜெபித்தார்கள். நல்ல ஒரு பாயிண்ட். எஸ்தர் ராஜாத்திக்கு வந்து அந்த தரிசனம், அந்த பாரம் இருந்துச்சே தவிர, இந்த கூட இருந்த 7 தாதிமார்களுக்கு அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு பாரம் இல்லை. ஆனாலும் ஒரு அவங்க சொன்ன நிமித்தமாக அப்போ எந்த அளவுக்கு எஸ்தர் ராஜா இதை குறித்து பேசியிருப்பாங்க, அவங்க எந்த அளவுக்கு அது குறித்து அவங்க வந்து அதை விளக்கியிருப்பாங்கன்ற நம்ம யோசிக்கும் போது அவர் ரொம்ப ஆச்சரியமாக, ரொம்ப அருமையான ஒரு பாயிண்ட். அவங்க அழைக்கப்படாவிட்டாலும் எஸ்தரோடு இணைந்து அந்த ஊழியத்தை, ஜெப ஊழியத்தையோ இல்லை அவர் பின்னால் இருந்து இவர்களுக்கான விண்ணப்பங்களை கர்த்தரில் ஏறெடுக்கும்படியாக உபவாசம் பண்ணி அவர் 3 நாள் இருந்தாங்கன்றது ஒரு பெரிய ஒரு காரியம். நீங்கள் என்ன பேர் நினைக்கிறீங்க டேனி பிரதர்?
இந்த அழைக்கப்படாத ஊழியங்களை குறித்து பார்க்கும்போது ஐயா சொன்ன ஒரு காரியம், ஒருத்தர் வந்து ஊழியம் செய்யாம இருந்தாங்க அப்படின்னா அவங்க சோம்பலுக்குள்ளேயோ நிர்விசாரத்துக்குள்ளேயோ போயிடுவாங்க. ஸோ ஒரு ரட்சிக்கப்பட்ட மனுஷன் கர்த்தர் அவரை ரட்சித்துட்டார் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு காரியத்துல ஊழியத்தோட தன்னை இணைத்து கொள்வது, ஈடுபடுறது அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் அவருடைய ஆத்மாவுக்கும் ரொம்ப பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். ஸோ இந்த காரியம் வந்து அழைக்கப்படாமல் செய்கிற ஊழியத்துல ஒரு பிரதானமான காரியமா பார்க்கணும். பிரதர் சொன்ன அந்த பாயிண்ட் வச்சு பார்த்தோம்னா, எஸ்தரோடு இருந்த தாதிமார்கள் ஜெபித்தாங்க. எசேக்கியேல் 9வது அதிகாரத்துல பார்க்கும்போது அங்க வந்து பட்டணத்துக்காக, பட்டணத்துல நடக்கிற தீமைக்காக ஜெபித்த ஒரு கூட்ட ஜனங்களை பத்தி பார்க்கிறோம். அவங்களுக்கு வந்து ஜெபிக்க சொல்லி யாரும் சொல்லல. அங்க நடக்கிற காரியங்களை குறித்து ஜெபிக்கிறதற்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பழைய ஏற்பாட்டுல ராஜாக்களும் தீர்க்கதரிசிகளும் பெற்றிருந்தாங்களே தவிர பொது ஜனங்கள் மத்தியில பொழியப்படலை. இருந்தாலும் அந்த பட்டணத்துல இருக்கிற ஜனங்கள் அந்த பட்டணத்துக்காக அங்க நடக்கிற தீமைகளை குறித்து, அக்கிரமங்களை குறித்து அதை பார்க்கும் பொழுது அந்த பட்டணத்தில் நடக்கிற அக்கிரமங்களுக்காக அவங்க ஜெபித்தாங்க. அந்த ஜெபத்தோட விளைவை நம்ம அந்த எசேக்கியேல் 9வது அதிகாரத்துல பார்க்க முடியுது. ஜெபித்த ஜனங்களை தேவன் பாதுகாத்தார் அப்படின்ற காரியத்தை அங்க பார்க்கும்போது, அழைக்கப்படாட்டாலும் அபிஷேகத்தை முழுமையா பெற்று கர்த்தருடைய ஊழியத்துக்குள்ள முழுமையா வராட்டாலும் நம்ம சும்மா இருக்காம, நிர்விசாரமா சோம்பலா இருக்காம நம்ம ஏதாவது ஒரு காரியத்துல கர்த்தரோடு நம்மளை இணைத்துக் கொள்கிறது நம்மளை பாதுகாக்கும் அப்படின்ற காரியத்தை.
ரொம்ப அருமையான காரியம். அது ஒரு இன மக்கள் பாதிக்கப்பட போகிறாங்க, யூதர்கள் பாதிக்கப்பட போகிறாங்க. யூத ஜனங்கள் ஒரு பெரிய தீமை வரும்போது உபவாசத்தை அறிவிச்சாங்க. இந்த இடத்துல உபவாசம் அறிவிக்கப்படலை. ஆனால் எருசலேம் மேலே ஒரு பெரிய ஒரு தீமை வரப்போகுது. அதை பார்த்த ஜனங்கள் அவர்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள். அந்த தேசத்தில் வர போகிற தீமை, அந்த தேசத்தில் வர போகிற ஆபத்து, அந்த தேசத்தில் வந்து நடக்கிற பாவங்கள் கர்த்தர் சமூகத்தில் எட்டின போது கர்த்தர் நியாயத்திற்கு வெளிப்பட்டுருமோன்னு சொல்லி ஒரு பயத்தில் அவங்கள வந்து தன் உத்தரவாதத்தை அவங்க யாரும் ஜெபிக்க சொல்லலை. நீ ஜெபிக்கன்னு யாரும் இடத்துல வந்து அவங்களை அழைப்பு கொடுக்கப்படலை. எப்படி வந்து எஸ்தர் ராஜாத்திக்கு வந்து அந்த காரியத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க 7 தாதிமார்கள். இதே மாதிரி இவங்க பாருங்க, இவங்க வந்து ஜெபித்தார்கள், அவங்க வந்து கண்ணீர் வடித்தாங்க. அப்போ ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அழைக்கப்படாமலே செய்யப்பட்ட ஊழியம். இப்போ பாருங்க, அழைக்கப்பட்டு ஒன்று வந்து கொலோசியர் 1:26 சொல்லுது, உங்கள் பொருட்டு தேவனால் எனக்கு அளிக்கப்பட்ட உத்தியோகத்தின்படி நான் அந்த சபைக்கு அந்த ஊழியத்துக்கு ஊழியக்காரன் ஆனேன். கர்த்தரே அழைத்து பிரத்யேகமாக ஆரோனை போல் அழைக்கப்படாவிட்டால் சொல்றவன், ஒரு தீமை வரும்போது அதை பார்த்து உள்ள ஏங்கி ஏங்கி கதறி எருசலேமுக்காய் கண்ணீர் வடித்து பதறி ஜெபிக்கிறாங்க. நடந்த சம்பவம் என்னன்னா, அந்த இடத்துல அந்த எருசலேம் பாழாக்கப்பட்டது, எருசலேம் குமாரத்திகள் கொலை செய்யப்பட்டாங்க, தேசம் தீக்கிரையாக்கப்பட்டது, முழுதுமா அந்த தேசமே அழிக்கப்பட்டு போறவர்களுக்கு வந்த போதும் கர்த்தர் ஒரு சம்பவத்தை அதில் காண்பிக்கிறார். ஜெபித்த இவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அழைப்பில்லாமல் செஞ்ச ஊழியம் தான். அப்போ அழைக்கப்படாமல் செய்த ஊழியம் அழைக்கப்படாமலே செஞ்சாங்க, கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். அப்போ அந்த ஜெபத்து நிமித்தம் என்ன தெரிந்து கொள்றோம்னா, அழைக்கப்படாமல் செய்கிற அந்த ஊழியத்தில் நம்மளால் அதை ஜெபிக்க முடியும், நமக்கு ஒரு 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 உத்தரவாதம் இருக்கிறது. அப்போ இது யாரும் உங்களுக்கு சொல்லித் தரல, அவங்களா ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தர் நிமித்தமாய் அவர்களை ஜெபித்தவருடைய ஆத்மா ஜெபித்தவர்கள் பாதுகாக்கப்பட்டார். ரொம்ப அருமையான ஒரு காரியம். நீங்கள் என்ன பிரதர் சொல்றீங்க?
ஐயா சொல்லும்போது வந்து அழைப்பில்லாத ஊழியங்களை குறித்து சொல்லும்போது வந்து நிறைய முறை நம்ம பார்க்கிறோம். கர்த்தரை அறிந்து கொண்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம கர்த்தருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கணும். சிலர் 12வது அதிகாரத்துல பார்த்தோம்னா, பேதுரு வந்து அந்த இடத்துல சுவிசேஷத்தை அறிவித்த நிமித்தமா அவர் வந்து காவல்ல அந்த இடத்துல வைக்கப்படுறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து சபையார் அவனுக்காக ஊக்கமாக அவர்கள் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து சபையாரா தான் இருக்கிறாங்க, கர்த்தரை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க ஏதாவது ஒண்ணு கர்த்தருக்காக நம்ம செய்யணும். அப்ப நான் பெற்றுக்கொண்ட காரியங்கள் ரட்சிப்பா இருந்தாலும் அபிஷேகமா இருந்தாலும் அது வந்து ஒரு மங்கி போகிற காரியமா இருக்கக்கூடாது. அது கர்த்தருக்காக நான் பயன்படுத்த பயன்படுத்த தான் அது வந்து நான் கர்த்தருக்குள்ள இன்னும் பிரகாசிக்க முடியும்ன்ற ஒரு காரியம் வந்து அந்த இடத்துல நான் பார்க்கிறேன். ஏன்னா அவர்கள் பேதுருக்காக அந்த இடத்துல யாரும் நீங்க ஜெபிங்கன்னு சொல்லியோ அந்த மாதிரி சொல்ல மாதிரி இல்லை. ஆனா அவர்கள் கூடி அந்த இடத்துல பேதுரு அந்த இடத்துல விடுதலையாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஜெபிக்கிறாங்க. ஜெபித்ததின் விளைவா பேதுரு அந்த இடத்துல விடுதலையாக்கப்படுற ஒரு காரியத்தை நான் பார்க்கிறேன்.
ஓ, அருமையான காரியம். அதாவது அவர் சிறைச்சாலை இருக்கிறாரு, யாரும் வந்து அவர் நீங்கள் ஜெபிச்சா அவர் விடுதலை ஆயிடுவாருன்னு சொல்லி யாரும் சொல்லலை. அவர் விடுதலை அடைவாருன்னு அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஆனால் ஒரு பெரிய சம்பவம் பாருங்க, இவர்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. பேதுரு சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் உள்ளே இருக்கிற ஒரு வந்து வெளியே பார்க்கிற கதவுக்கு வெளியே அந்த இடத்துல பேதுரு நிற்கிறார். அவர் சொல்கிறா, நம்ம வந்து வெளியே பேதுரு வந்துட்டாரு, அவர் வந்து வெளியே நிற்கிறாருன்னு சொன்னோடனே கூட இருக்கிற சீஷர்கள் அதை நம்பலை. நீ வந்து பிதற்றுகிறாய், நீ பொய் சொல்கிற, அவரை போல வேற யாராவது வந்திருப்பாங்க, அவர் பேதுரு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவள் என்ன சொல்கிறாள் அப்படின்னா, இல்லை இல்லை நான் பேதுரு தான் வந்திருக்காரு. கதவை திறந்து பார்த்தா வெளியே பேதுரு நிற்கிறார். இந்த சபையார் யாரும் ஜெபிக்க சொல்லலை. இந்த சபையார் எல்லாரும் ஜெபித்தார்கள். ஜெபித்த உடனே கர்த்தர் தன் தூதனை அனுப்பி சிறைச்சாலை கதவுகளை உடைத்து திறந்து சங்கிலிகளை உடைத்து கர்த்தர் பேதுரை வெளியே கொண்டு வந்துட்டு விடுதலை கொடுத்துட்டார். இல்லை இன்னும் ஒரு பெரிய சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் ஜெபித்தாங்க. இவருடைய ஜெபத்தை நிமித்தம் தான் இந்த இடத்துல வந்து ஒரு அற்புதம் நடந்தது. இவர் ஜெபத்தை நிமித்தம் தான் பேதுரு சிறைச்சாலை விடுவிக்கவே பட்டார், வெளியே வந்தார். இதை போய் அந்த சொன்ன உடனே ஜெபித்த இவர்கள் அந்த இடத்துல வந்து அதை விசுவாசிக்கலை. இவங்க அழைப்பு இல்லாமல் யாரும் உங்களுக்கு சொல்லலை, அழைக்கப்படலை. ஜெபிக்கணும் ஒரு உபவாச ஜெபம் அறிவிக்கப்படலை. அங்கேயாவது எஸ் ராஜாத்தியாவது போய் சொல்லி 120 தேசங்களுக்கு அவங்கள ஜெபிக்க சொல்லுங்க, உபவாசம் ஜெபிக்க சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இங்கே யாரும் சொல்லப்படலை. ஆனால் அவர் சிறைச்சாலை இருக்கிறாரு, நம்ம நடத்தின ஒரு தகப்பன், சபையில் ஒரு அப்போஸ்தலா இருக்கிற பேதுரு சிறைச்சாலையில் பிடிக்கப்பட்டார். ஏன்னா அதற்கு முன்பாக யாக்கோபை வந்து சிறைச்சாலை அவரை பிடித்து கொண்டு போனும்போது அவரை கொலை செய்கிறாங்க. ஒருவேளை அவர் மரித்து விடுவாரோ, கொலை செய்து விடுவார், ஏரோது வந்து ஒரு பெரிய ஒரு தீமை வந்துடுமான்னு சொல்லி இந்த ஜனங்கள் எல்லாம் அந்த சபையர் எல்லாரும், அந்த சபை அப்போ தான் புதுப்பிக்கப்பட்டு இப்போ தான் புதுசாக ரட்சிப்புகளை வந்து சபையரெல்லாம் இப்போ தான் வந்து சபையில் சேர்க்கப்பட்ட நேரம்.
அவங்க எல்லாரும் வந்து எவ்வளோ பேர் அதில் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு தெரியல, எவ்வளோ பேர் அந்த இடத்துல ஊழியம் செய்கிறதுக்கு தன்னை அர்ப்பணித்தாங்கன்னு தெரியல. ஆனாலும் அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னா, அவர்கள் வந்து ஜெபிக்கணுன்ற அந்த வைராக்கியம் வந்து அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஜெபிச்சாங்க. கர்த்தர் பேதுருவை விடுதலை கொடுத்தாரு. பேதுரு வெளியே வந்துட்டாரு. ஆனால் இப்போ அதில் என்ன ஒரு சம்பவம் அப்படின்னா, விசுவாசம் இல்லாத ஜெபித்தவர்கள், அழைக்கப்படாமல் ஜெபிக்கிறவங்க பாருங்க, அழைக்கப்படாமல் ஜெபிச்சிட்டா கூட ஜெபிக்கிற ஜெபத்து நிமித்தமாய் விடுதலை பெறுவாங்கன்னு அவங்களுக்கு விசுவாசம் இல்லை. அவர் பேதுரு வெளியே வருவாருன்னு அவங்களுக்கு விசுவாசம் இல்லை. இவங்களுக்கு தெரியல, இவங்க ஜெபித்த ஜெபம் ஒரு பாரமான ஜெபம், ஒரு கண்ணீரின் ஜெபம், ஒரு விடுதலையின் ஜெபம், பேதுருவை விடுவிக்கிற ஜெபம். இவங்க ஜெபிக்கிற ஜெபம் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஜெபம். ஒரு தூதனை பரலோகத்திலிருந்து கீழே இறக்கி கொண்டு வந்து சிறைச்சாலை கதவுகளை உடைக்கிற அளவுக்கு இருக்கிற ஜெபம் அப்படின்றத ஜெபித்த இவர்கள் புரிந்து கொள்ளலை, தெரிந்து கொள்ளலை. அந்த விசுவாசம் இல்லை, ஆனால் அவங்க ஜெபித்தாங்க. இது வந்து இந்த காரியம் என்பது ரொம்ப ஒரு அருமையான காரியம். பேதுருவுக்காக சபையார் ஜெபித்தார்கள். அப்போ விசுவாசோடு ஜெபிக்கிறது வேறு, அழைக்கப்பட்டு ஜெபிக்கிறது வேறு. அழைக்கப்படாமலே அவர் வந்து பேதுருக்காக ஜெபித்த ஒரு ஜெபத்தை இது நம்மளால பார்க்க முடியும். ரொம்ப அருமையாக சொன்னீங்க பாரு. நீங்க என்ன பேர் சொல்றீங்க செந்தில்?
இப்போ அந்த எஸ்தர் ராஜாத்தி கூட இணைஞ்ச அந்த தாதிமார் வந்து அழைக்கப்படலை. அழைக்கப்படாமே அவங்க பண்ற ஊழியத்து நிமித்தம் பரலோக மகிழ்ச்சி அடைந்தது, தேவன் சந்தோஷப்பட்டார். அதே போல இந்த எருசலேம் நகரத்திலையும் அவங்க பெருமூச்சு விட்டு கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்ண உடனே கர்த்தர் வந்து அந்த ஜெபத்தை கேட்டு அவங்கள கர்த்தர் பாதுகாத்தார். சில வேளை நம்ம அழைக்கப்படலாம் கூட கர்த்தர் எதை குறித்து பாரப்படுகிறாரோ ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்குள்ள சபைக்கு வர ஜனங்களுக்குள்ள அந்த பாரத்தை உணர்ந்து கொண்டு உண்மையாகவே அது அழைப்பு தேவையில்லை, ஆனா பரலோகம் அதை அங்கீகரிக்கும் அப்படிங்கிறது வந்து.
அழைக்கப்படாமல் செய்யப்படுகிற ஜெபம் குறித்து வேதத்தில் நம்ம நிறைய பார்க்கலாம். அதில் பாருங்க, அப்போஸ்தலர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெருக்கம் உண்டாரு ஸ்தேவான் நிமித்தமாய். பிள்ளைகள், கணவன், மனைவி எல்லாம் விட்டு எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பாரம். கணவன் பார்க்க முடியல, அங்கே இருக்க யூதர்கள், அங்கே இருக்க ரோமர்கள் வந்து போர்சர் வந்து இவங்களை துரத்துறாங்க. ஒரு பக்கம் யூதர்கள் விரோதமாய் கிறிஸ்தவ விரோதமாய் எழும்பி கிரி நடப்பிக்கும் போது அந்த அப்போஸ்தலரில் இருக்கிற அதிகாரத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அவர்கள் சிதறி போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க ஒரு கூட்டம். அப்போ இந்த ஊழியம் என்பது ஜெபத்தில் ஒரு பக்கம் பார்த்தோம், இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறது அந்த இடத்துல பார்த்தா கூட ஒரு ஊழியத்தை செய்கிற லெவலுக்கு அவங்க இருக்காங்க. இது யாரும் அழைக்கப்படல. அப்போ இந்த நாம் பார்த்து வர்றது என்னன்னா, அழைக்கப்படாமல் செய்கிற ஊழியங்கள், அது ஜெப ஊழியமோ, சுவிசேஷ ஊழியமோ, தீர்க்கதரிசன ஊழியமோ, எல்லா ஊழியங்களும் இன்றைக்கி அப்படி அழைக்கப்படாமல் நிறைய பேர் செய்கிறாங்க. இப்போ இந்த அழைக்கப்படாமல் செய்கிற ஊழியங்களில் பாதிப்பு வருமானு கேட்டால் பாதிப்பு வராது அப்படின்னு தான் ஐயா அங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர்கள் பாருங்க இவங்க செய்கிற ஊழியம் எதுவுமே ஒரு சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறது, ஒரு ஜெப ஊழியத்தை செஞ்சாங்க இப்போ வேதத்தில். அது செய்யும் போது அவர்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பாரம் அவங்களை தொற்றி கொண்டது. சபையார் வந்து பேதுருக்காக ஜெபித்தா இருக்கலாம், எஸ்தர் ராஜாத்தியோட வந்து தாதிமால் ஜெபித்தா இருக்கலாம், எருசலேமுக்காய் ஜெபித்தவர்களாக இருக்கலாம். இவங்க எல்லாரும் பாருங்க, அந்த இடத்துல நெகேமியா குறித்து வேதம் சொல்கிறது. நெகேமியா ஒரு பான பாத்திரக்காரன், ஒரு ராஜாவோட சமூகத்தில் இருக்கிறார். அவர் தன் ஜனங்களை பார்த்த உடனே அவர் யாரும் அவருக்கு சொல்லலை, நெகேமியா போய் அந்த போய் ஜெபின்னு சொல்லலை. அதை பார்த்து முதலாவது ஒரு துக்கப்படுகிறார், வேதனைப்படுகிறார், கண்ணீர் வடிக்கிறார், பல நாள் புலம்புகிறார், பல நாள் ஜெபிக்கிறார், பல நாள் உபவாசம் இருக்கிறார். இதுவும் யாரும் அவருக்கு சொல்லலை. நெகேமியா உபவாசம் பண்ணு கர்த்தர் சொல்லலை, நெகேமியா கண்ணீர் வடிக்க உபவாசம் சொல்லலை. நெகேமியா அந்த நேரத்தில் முழுதுமா ஊழியத்துக்கு வரல, முழு நேர ஊழியத்துக்குரிய இல்லை. அவர் ஒரு பான பாத்திரக்காரனார் ராஜாவிடத்துல வேலை செய்கிறார். அப்போ அந்த வேலை செய்கிறவருக்கு ஒரு பெரிய ஒரு பாரம் அவருக்கு பற்றி கொடுக்குறது. என் ஜனம் இப்படி அழிகிறது, என் ஜனங்கள் இப்படி இருக்கிறாங்களே, நான் அவங்களுக்காக ஏதாவது செய்யணும். ஒரு பரிதபிக்கிற இருதயம். கிறிஸ்தவங்களாம் வந்துட்டோம், ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், ஊழியத்துக்கு நீங்கள் வந்து வரணும், சபைக்கு மாத்திரம் போயிட்டு வரணும்னு ஒரு கூட்டம், ஏதோ ஒரு ஊழியத்தை செய்வோம்னு ஒரு கூட்டம். அந்த இடத்துல கர்த்தர் அந்த அழைப்பை, அந்த தரிசனத்தை அவர் அழைத்து கொடுத்துருக்காரா அழைக்காம கொடுத்துருக்காரு தெரியாமல் செய்கிற ஒரு கூட்டம். இப்படி பல விதமான பிரிவில் இன்னைக்கு கிறிஸ்தவ கூட்டத்தில் நம்ம பார்க்க முடியும், கிறிஸ்தவ ஜன மத்தியிலே பார்க்க முடியும். சில பேர் காணிக்கை கொடுத்துட்டா போதுங்க அப்படின்னு செய்கிறவங்க, சில பேர் சின்ன ஒரு ஊழியத்தை செய்துட்டா போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க. நம்ம இதை குறித்து பேச வேண்டுமானால் நிறைய காரியங்கள் குறித்து பேசலாம். அப்போ நெகேமியா வந்து அந்த ஒரு பெரிய பாரம் அவரை அழுத்தினால தான் ராஜாவோட சமூகத்தில் போய் துக்கமாக இருக்குது. எவ்வளோ பெரிய ஒரு காரியம். அவர் துக்கப்படுகிறார், வேதனைப்படுறார். ராஜா பார்த்து என்ன அப்படி கேட்டவுடனே ராஜாவோட சமூகத்தில் தன் காரியத்தை சொல்லுகிறார். அப்போ நெகேமியாவுக்கு தெரியாது, ராஜா நம்மளை உடனே போகணும்னு சொல்லுவார். நீ போவேணான்னு சொல்ல என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. நீ போவானா? எஸ், அதெல்லாம் எப்பா துக்கப்படுறியா, உன் துக்கத்தில் நானும் பங்கெடுத்துக்கிறேன் நெகேமியா. ஆனால் சொன்ன உடனே நாங்கள் போகணுன்ற அந்த வாஞ்சையும், சில பேர் துக்கப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க, ஆதங்கப்படுவாங்க, கண்ணீர் வடிப்பாங்க, ஜெப கூட செய்வாங்க. ஆனால் அதில் நான் என்ன அங்கே போய் செய்ய வேண்டும் என்ற அந்த கிரியை இல்லாத விசுவாசம், கிரியை இல்லாத ஜெபம், அது செத்தது. ஆமாங்க, துக்கப்படுறாங்க. இஸ்ரேல் தேசத்துக்காக நாங்கள் காசா போயிரு மக்களுக்காக துக்கப்படுறோம். தேசத்தில் பல இடத்துல வெள்ளம் வருது, பல இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சம் வருகிறது, சோமாலியாவில் வருது, சிரியாவில் வருது, துக்கமாக இருக்குது. ஆனால் அது குறித்து எந்த ஒரு கிரியை நடப்பிக்காதவர்கள், ஒரு ஜெபிக்க கூட செய்ய மாட்டாங்க. இதுக்கெல்லாம் இப்போ வந்து நமக்கு வந்து அழைப்பு தேவையில்லை, வர்றது பார்த்தோன்னே பாரம் வரும்போது அந்த பாரத்தை அதை பார்த்தோன்னே இவங்களுக்காக பரிதபிக்கிறது. ஆனால் நெகேமியாக்கு அது இருந்தது. நெகேமியா தேவனுடைய திட்டம் இருந்தது. அதனால தான் இவர் அது பாரப்பட ஆரம்பிக்கும் போது தான், அது ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது, உபவாசம் பண்ணும்போது தான் வேதம் சொல்கிறது, அடுத்து கர்த்தர் நெகேமியா குறித்து செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தினார். கர்த்தருடைய கரம் நெகேமியா மேலே அமர்ந்தது. இல்லை நெகேமியா போய் எருசலேமில் போய் இருக்கிற எல்லாரும் கூப்பிட்டு போய் எருசலேமுடைய மதில்கள், எருசலேம் மதில்களை கட்ட முடியாது. இப்போ கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வதற்கு முதல்ல அழைக்கப்பட்டு தான் செய்யணும், இல்லை அழைக்கப்படாமலே செய்யலான்றதை நம்ம எவ்வளோ நிகழ்ச்சி பார்த்தோம். என்ன நேயர்களே, நம்ம நிறைய காரியங்களை பார்த்தோம். அழைக்கப்படாமல் செய்கிற ஊழியர்களை குறித்து பார்த்தோம். தாதிமார்கள் யாரும் அழைப்புலாம் கொடுக்கல, இதை செய்யணும் அப்படின்னு ஒரு பாரம் வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஊழியத்தை செய்ய முன் வந்தார்கள். நம்ம அதே மாதிரி பாருங்க, எசேக்கியேலில் பார்த்தோம். எருசலேம் தேவாலயத்து விரோதமான தீமை வந்தபோது அதை உடனே அவங்க வந்து செய்வதற்கு தங்களை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்தார்கள். அப்போ வேதத்தை இந்த மாதிரி பல இடங்களில் அழைக்கப்படாமலே கர்த்தருக்கு ஊழியம் செய்து இருந்தாங்க. அழைக்கப்பட்டு ஊழியம் செய்வது தான் ரொம்ப முக்கியம். அழைக்கப்படாமலும் ஊழியம் செய்யலாம். இதெல்லாம் அழைக்கப்படாமல் செய்த ஊழியங்களை குறித்து பார்க்கணும். இது மாத்திரம் இல்லை, இன்னும் வரும் நாட்களில் எதெல்லாம் அழைக்கப்படாத ஊழியங்கள், அழைக்கப்பட ஊழியங்களில் யாரில் இப்போ நம்ம செய்து, இப்போ நமக்கு ஒரு காரியம், உங்களுக்கு ஒரு மனசு ஒரு காரியம் இருக்கலாம். நீங்கள் அந்த செய்தி எடுத்து பாருங்கள். அழைக்கப்பட ஊழியம் குறித்து ஐயா பேசியிருக்காங்க, யூடியூப்பில் அது இருக்குது. சரியா, நம்ம இனி வர நாட்களில் தான் பார்க்க போகிறோம். அழைக்கப்படாமல் இருக்கிற ஊழியங்கள் என்னென்ன ஊழியங்கள், அது எவைகள் என்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம நேரம் இல்லாதனால வருகிற நாட்களில், வருகிற வாரங்களில் நம்ம அதை குறித்து பார்ப்போம். அதுவரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.